மகாநதி சீரியல்ல தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு அதுலயும் இப்போ ராகினி அஜய் கல்யாணம் நடக்குமா இல்ல அத காவேரி நடக்க விடாம தடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி எபிசோட்ஸ் விறுவிறுப்பா போகுது இதுக்கு இடையில காவேரியோட தங்கச்சியான யமுனா வேற நிதன் கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுட்டும் இருக்காங்க இந்த எபிசோட்ல மீண்டும் விஜய் காவேரி போர்ஷன்ல யாருமே எதிர்பார்க்காத விஜயோட பழைய காதலியான வெண்ணிலா அவர்கள் விஜய் தேடி வர போற மாதிரியும் அப்போ விஜய் என்ன செய்ய போறாரு அதுக்கு காவேரி எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்ற பரபரப்பான போர்ஷன்ல வர வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம அப்படி நடந்தா நடிகை லட்சுமி பிரியா அவர்களே இந்த நடிக்கிற இருக்கும் அதே கேரக்டர் அதிகமான வராது விறுவிறுப்பாக்கிட்டு போராதான் கொண்டு போவாங்க இது நடக்கும் போது விஜய்க்கும் காவேரி மேல உண்மையான காதல் வருமா இல்ல வராது அப்படின்னு பல கேள்விகளும் வரும் இதனால கண்டிப்பா மகாநதி சீரியல் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போக போகுது அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும் சோ இந்த மகாநதி மீண்டும் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க